பிள்ளைகளுக்கு காட்டுவோம், பிள்ளைகளுக்கு தைரியத்தை உண்டாக்குவோம். கண்ணியமானவர்களே, இது உலகமே ஏற்றுக்கொண்ட அநியாயம். இந்த அநியாயத்தை பேசுவதற்கு நாம் ஒரு நாளும் பின்வாங்கிவிடக் கூடாது. இது அநியாயம் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த அநியாயத்திலிருந்து, இந்த சோகத்திலிருந்து, கஷ்டத்திலிருந்து அவர்கள் வெளியாக வேண்டும் என்று நாம் அனைவரும் துஆ செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஈமான் நம்மிடத்தில் பூர்த்தியாக வேண்டும் என்றால் ஈமானுடைய எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகள், அதில் சொல்லப்பட்ட விடயங்கள் நம்மிடத்தில் வர வேண்டும். அவைகள் வந்தால்தான் நாம் பூர்த்தியான ஈமானை அடைந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையிலே ஈமானது கிளைகளிலே ஐந்து விடயங்களை, ஐந்து பிரான்ச்சஸை நாம் பேசிக் கொண்டிருந்தோம். அதில் ஆறாவது ஈமானது, ஈமானுடைய கிளைகளில் ஆறாவது கிளை பாவத்தை வெறுப்பது, குஃப்ரை வெறுப்பது, அல்லாஹ்வை நிராகரிப்பதை வெறுப்பது, நிஃபாக்கை நயவஞ்சகத்தனத்தை வெறுப்பது, பாவத்தை வெறுப்பது. அல்லாஹ் விரும்பாத என்னென்ன விடயங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அவைகளை நாம் வெறுப்பது ஈமானின் ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், மூன்று விடயங்கள் யாரிடத்தில் இருக்குமோ அவர் ஈமானுடைய டேஸ்டை பெற்றுக்கொள்வார், ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொள்வார். அதில் ஒன்றாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் அவருக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை, தீனை, ஈமானை கொடுத்ததற்கு பின்னால் குஃப்ரின் பக்கம் செல்வதை வெறுக்க வேண்டும். எப்படி வெறுக்க வேண்டும் என்றால், எப்படி நெருப்பில் போடப்படுவதை அவர் பயப்படுகின்றாரோ இதே போன்று மீண்டும் நான் காஃபிராகி விடுவேனா, அல்லாஹ்வை நிராகரித்து விடுவேனா, இந்த மார்க்கத்தை விட்டு தூரமாகி விடுவேனா என்பதை வெறுப்பது, இதன் மூலமாக ஈமானது சுவையை பெற்றுக் கொள்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார். புகாரியில் வந்திருக்கின்றது. இப்னு அபி மலீகா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நான் சஹாபாக்களில் கிட்டத்தட்ட முப்பது பேரை நான் பார்த்திருக்கின்றேன். ஒவ்வொருவரும் தன் உள்ளத்திலே நிஃபாக்கை பயந்திருக்கின்றார்கள். நான் ஒரு முனாஃபிகா, நயவஞ்சகத்தன்மை உடையவனா என்பதை பயந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலைமையிலே முப்பதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்களை நான் பார்த்திருக்கின்றேன் என்று இப்னு அபி மலீகா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, முஃமின் எப்பொழுதும் நிஃபாக்கை, குஃப்ரை, பாவத்தை வெறுக்கக்கூடியவனாக இருப்பான். அதில் நான் சென்று விடுவேனோ என்று பயப்படக்கூடியவனாக இருப்பான். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், மா ஹாஃபஹு இல்லா முஃமின், பாவத்தை, நிஃபாக்கை பயப்படுபவன் முஃமினாக இருக்க முடியும். ஒரு முஃமின் தான் அதை பயப்படுவான்.
பயம் இல்லாமல் இருப்பான் முனாஃபிக். முனாஃபிக்கு பாவத்தை பற்றிய பயம் இருக்க மாட்டாது, நிஃபாத்தை பற்றிய பயம் இருக்க மாட்டாது. எப்பொழுது பாவம் இருக்கும், பாவத்துடைய சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டே இருப்பான். புகாரியில் வந்திருக்கின்றது, ஒரு முஃமின் பாவத்தை எப்படி வெறுப்பான் என்றால், எப்படி பயப்படுவான் என்றால், ஒரு மலைக்கு கீழால் இருப்பதை போன்று, மலை தன் மீது விழுந்து விடுமோ என்று எப்படி பயப்படுவானோ இதே போன்று பாவம் செய்ய பயப்படுவான். இந்த பாவத்தை நான் செய்து கொண்டு எனக்கு மௌத் வந்து விடுமோ, நான் இவ்வளவு காலம் இஸ்லாத்தில் நல்ல நிலையிலே வாழ்ந்துவிட்டு இந்த பாவத்தை நான் செய்து கொண்டு மௌத்தாகி விடுவேனோ என்று பயப்படுவான். இப்படிப்பட்ட பயம், மலை தன் மீது விழுந்து நாசமாகி விடுவேன் என்ற பயம் எப்படி சாதாரணமான மனிதர்களுக்கு இருக்கின்றதோ, இதை விட பயம் ஒரு முஃமினுக்கு இருக்கும். ஒரு முனாஃபிக் பாவத்தை எப்படி பார்ப்பான் என்றால், ஒரு ஃப்ளை தன் முகத்திலே மொய்க்கின்றது, அது வந்து நிற்கின்றது, நிற்கும் பொழுது அதை எப்படி நாம் அற்பமாக பார்ப்போமோ இதே போன்று ஒரு முனாஃபிக் பாவத்தை பார்ப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், உம்மத்தில் அனைவருக்கும் பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு மன்னிப்பு இருக்கின்றது. ஆனால் இல்லல் முஜாஹிதி, பாவத்தை செய்துவிட்டு சொல்லி காட்டக்கூடியவர்களுக்கு மன்னிப்பு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு உதாரணத்தையும் சொன்னார்கள். ஒருவர் இரவு முழுக்க பாவத்தை செய்துவிட்டு வருகின்றார். காலையில் வந்து நான் இப்படிப்பட்ட பாவத்தை இப்படியெல்லாம் செய்தேன் என்று ஃப்ரெண்ட்ஸ்மார்களுக்கு மத்தியிலே ஷேர் பண்ணுகின்றார். அதை பெருமையாக பேசுகின்றார். அதை செய்யாதவர்களை கிண்டல் பண்ணுகின்றார், கேலி செய்கின்றார். இவருக்கு மன்னிப்பு கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பாவத்தை வெறுக்க வேண்டும். அப்படித்தான் பாவத்தில் நாம் ஈடுபட்டு விட்டால் அந்த பாவத்தை நினைத்து வருந்தி இஸ்திக்ஃபார் தௌபா செய்ய வேண்டும். மனிதர்களுக்கு மத்தியிலே செய்த பாவத்தை நாம் சொல்லி காட்டி பெருமையாக பேசக்கூடாது. இது பயங்கரமான பாவங்களில் உள்ள ஒன்றாக இருக்கிறது. பாவத்தை வெறுக்க வேண்டும், ஆனால் பாவம் செய்யக்கூடியவர்களை வெறுக்கக்கூடாது. பாவத்தை வெறுக்க வேண்டும், பாவம் செய்யக்கூடியவர்களை வெறுக்கக்கூடாது. அவர்களை அணுகி நெருங்கி அவர்கள் செய்யக்கூடிய தவறை, பாவத்தை சொல்லி காட்டி அவர்களை திருத்த வேண்டும். இது எமது ஆகப்பெரிய பொறுப்பு. பாவம் செய்கின்றார்கள் என்று அவர்களை ஒதுக்கிவிடக்கூடாது, அவர்களை வெறுத்து விடக்கூடாது. அவர்கள் அறியாமல் தெரியாமல் பாவத்தை செய்வார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அவர்களை நெருங்கி அவர்கள் செய்யக்கூடிய பாவம் எப்படிப்பட்டது, பாரதூரமானது, இது அல்லாஹ்வுக்கு மாற்றமாக செய்யக்கூடியது, இதன் மூலமாக முடிவுகள் மோசமாக அமையும் என்று இப்படியெல்லாம் பாவத்தின் விபரீதங்களை, பாரதூரத்தை மோசமான முடிவை சொல்லி அவர்களுக்கு அந்த பாவத்தின் பாவத்தை விட்டும் தூரமாக்குவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். பாவத்தை வெறுப்பதில் உள்ள முக்கியமான ஒன்றுதான் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, முஃமின்களுக்கு, அல்லாஹ்வை நம்பியவர்களுக்கு, மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வை நம்பிய மக்களுக்கு கெட்டது நடக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்க கூடாது. முனாஃபிகீன்களின் அடையாளம், அல்லாஹ்வை நம்பிய மக்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும் என்றால் கவலைப்படுவார்கள். இன் துசிப்க ஹஸனத்துன் தசுக்கும், ஏதாவது நலவு கிடைத்து விட்டால், வெற்றி கிடைத்து விட்டால் முனாஃபிகீன்களுக்கு கவலை வரும். முஃமின்களுக்கு ஏதாவது கவலையான செய்தி வந்து விட்டால் அவர்கள் உள்ளத்தால் சந்தோஷப்படுவார்கள், அவர்கள் அதை ஷேர் பண்ணிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். ஒவ்வொரு நாளும் கஸாவை பற்றி பேசுவோம். கஸா, அங்கே நடக்கக்கூடிய கஷ்டங்கள், அங்கே நடக்கக்கூடிய அநியாயம், அங்கே நடக்கக்கூடிய அத்துமீறல், அங்கே நடக்கக்கூடிய ஒரு இனத்துடைய அழிப்பு, இதை பற்றி நாம் எப்பொழுதும் பேச வேண்டும், எப்பொழுதும் நாம் குரல் எழுப்ப வேண்டும், இதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த கவலை உள்ளத்தில் இருக்க வேண்டும், அழ வேண்டும், அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். எனது மகனுக்கு இன்று ஒரு சின்ன ஒரு ஒரு பழுது காயம் காலில் வந்துவிட்டது. அவர் அழுதார். அழுதவர்கள் கஸாவுடைய பிள்ளைகள், அவர்களுக்கு என்னென்ன காயங்கள் எல்லாம் இருக்கின்றது, முகத்திலே எத்தனை ரத்தங்கள் வடிகின்றது, அவர்களது கால்களிலே எப்படியெல்லாம் ரத்தங்கள் வடித்துக் கொண்டிருக்கின்றது, எத்தனை பிள்ளைகள் அனாதைகளாக மாறி இருக்கின்றார்கள் என்பதை காட்டி பிள்ளைகளுக்கு காட்டுவோம், பிள்ளைகளுக்கு தைரியத்தை உண்டாக்குவோம். கண்ணியமானவர்களே, இது உலகமே ஏற்றுக்கொண்ட அநியாயம். இந்த அநியாயத்தை பேசுவதற்கு நாம் ஒரு நாளும் பின்வாங்கிவிடக் கூடாது. இது அநியாயம் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த அநியாயத்திலிருந்து, இந்த சோகத்திலிருந்து, கஷ்டத்திலிருந்து அவர்கள் வெளியாக வேண்டும் என்று நாம் அனைவரும் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் கஸாவுடைய மக்களுக்கு கூடிய விமோசனத்தை கொடுத்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.